ரிஷபராசி நேயர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐஸ்வர்யம் தரும் ஐப்பசி அப்படிங்கிற தலைப்பில் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இது 18/10/2024 15/11/2024 ஐப்பசி மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். முதல்ல சந்திரன் எந்த நட்சத்திரங்களில் போகும்போது எந்த வகையான நாட்களில் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மையை தருவார், நன்மை செய்வார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ரிஷபராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீஷம். முதல்ல கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள். அக்டோபர் மாதம் 18, 19, 21, 23, 25, 27, 28, 30. நவம்பர் மாதம் 1, 3, 5, 6, 7, 8, 10, 12, 14, 15. இந்த நாட்களில் சந்திரன் நல்ல பலன்களை தருவார். அப்புறம் பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது அக்டோபர் 22, 31, நவம்பரில் 9ஆம் தேதி. அப்புறம் வீண் கவனச்சிதறல்கள் எந்த நாட்கள் நடக்கும்னு பார்க்க போகிறோம். அக்டோபர் 24, நவம்பர் 2, 11. அப்புறம் வாக்குவாதம், தர்க்கம் தவிர்த்தல் எந்த நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் 26, நவம்பர் 4, 13 இந்த நாட்களில். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்கள் எது அப்படின்னா அக்டோபர் 19, 20, 21, 23, 26, 28, 29, 31. நவம்பரில் 2, 4, 6, 7, 9, 11, 13, 15. இந்த நாட்கள் ரொம்ப நல்ல நாட்களாக அமையும். பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எது அப்படின்னா அக்டோபர் 22, நவம்பர் 1, 10 இந்த 2 நாட்கள். அப்புறம் வீண் அலைச்சல்கள் எது அப்படின்னா அக்டோபர் 25, நவம்பர் மாதத்தில் 3, 12. வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாட்கள் எது அப்படின்னா அக்டோபர் 18, 27, நவம்பர் 5, 14. அடுத்து மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல நாட்கள் எது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அக்டோபர் 18, 20, 21, 22, 25, 27, 29, 30. நவம்பரில் 1, 3, 5, 7, 8, 10, 12, 14 இந்த நாட்கள் ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எது அப்படின்னா அக்டோபர் 23, நவம்பர் 2, 11.
வீண் அலைச்சல், கவன சிதறல்கள் எந்த நாட்கள் வரும்னா அக்டோபர் 26, நவம்பர் 4, 13. வாக்குவாத தர்க்கத்தை தவிர்க்க வேண்டிய நாட்கள் எது அப்படின்னா அக்டோபர் 19, 28, நவம்பர் 6, 15. இந்த நாட்களில் வந்து வாக்குவாதத்தை தவிர்க்கணும். இப்போ நாம் வந்து சந்திரன் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாட்களை பார்த்தோம். அடுத்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த பலனை கொடுக்கும்னு பார்க்கலாம். செவ்வாய் எடுத்த காரியத்தில் வெற்றி, சிறு தடங்களுக்கு பின் நல்ல வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதர வகையில் சிறு சிறு கருத்து வேறுபாடு, அவர்கள் வகையில் செலவுகள் வரும். புதன் நிறைந்த அறிவு, தொழிலாளர்களுக்கு முன்னேற்றம், சிறு தொழில் முனைவோருக்கு முன்னேற்றம், சிறு வியாபாரிகளுக்கு நல்ல லாபம், மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் வரும். அடுத்து சூரியன் ஓய்வின்றி வேலை, உடல் நலத்தில் கவனம் தேவை, பொருளாதார முன்னேற்றம், எடுத்த காரியங்களை சிறிது சிரமத்துடன் முடிக்கும் திறன் எல்லாம் சூரியன் கொடுப்பார். சுக்கிரன் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயம் ஆகும். பெண்களுக்கு முன்னேற்றம், அவர்களின் பொருளாதார வளர்ச்சி, சமுதாயத்தில் அவர்களுடைய அந்தஸ்து எல்லாம் உயரும். குரு பூர்வ புண்ணியம், மனைவிக்கு சிறப்பு, அதிக பாக்கியம், அபிவிருத்தி, இதை வந்து குரு தரார். கேது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், முயற்சியில் தடைகள் வந்து நீங்கும். சனி பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், நல்ல வேலை கிடைக்கும். திரைத்துறையினருக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். திரைத்துறையினருக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ராகு வண்டி வாகன யோகம், வெளிநாட்டு தொடர்பு, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். சரி, இது வந்து நம்ம இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்னா எந்த சுவாமியை நம்ம வந்து வேண்டணும்? பார்வதி பரமேஸ்வரனை வணங்குவதால் இந்த பலன்கள் அதிகரிக்கும், கட்டாயம் அதிகரிக்கும். பார்வதி பரமேஸ்வரனை வணங்கி ஐப்பசி மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்ள உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.